இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க எது நடந்தாலும் எதுவா இருந்தாலும் எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு மத வெறியாக தான், மதவாதமாக தான் அதை பார்க்குறாங்க. இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் என்னன்னா, அது வந்து ஒரு நாட்டுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையிலான ஒரு சண்டை. அது மத தீவிரவாதிங்க, மத பயங்கரவாதிங்க, இஸ்லாமிய மத பயங்கரவாதிங்க, இஸ்லாமிய பயங்கரவாதிங்க. அந்த காசாங்கிற இடம் பாலஸ்தீனத்தில் அந்த பயங்கரவாதிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்குது. பாலஸ்தீனத்தில் ஒரு பகுதியை பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய மதவெறியர்கள், மத பயங்கரவாதிகள், மத தீவிரவாதிங்க, இஸ்லாமியர்கள். அவங்க வந்து இஸ்ரேல் மக்களை, அதாவது யூதர்களை, இதே யூதர்களை விரட்டி அடித்து விரட்டி உலகம் முழுமையும் எங்கேயுமே அவங்களுக்கு தஞ்சம் கிடைக்காம இந்தியாவில் தான் அவங்களுக்கு புகலிடம் கொடுத்தோம், நாங்கள் தான் கொடுத்தோம் அப்படின்னுட்டு சுவாமி விவேகானந்தர் 100 வருஷத்துக்கு முன்னாடி சிக்காகோவில், அமெரிக்காவில் சமய மாநாட்டில் பேசும்போது குறிப்பிட்டிருக்காங்க. இஸ்ரவேலர்கள்னு குறிப்பிட்டிருக்கார் அவர். அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த தாய்மை உள்ளம் கொண்ட தேசத்துல இருந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னுக்கிட்டு அவர் அங்கே ஒரு வரி குறிப்பிடுறாரு. அப்ப அது 100 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்தே, அதாவது வந்து இந்த கிறிஸ்தவமும் இஸ்லாமியமும் தோன்றிய சமுதாயம் அது யூத சமுதாயம். அந்த யூத சமுதாயத்தை மையமாக கொண்டு இருக்கக்கூடிய தேசம்தான் இஸ்ரேல். அப்போ அந்த இஸ்ரேலை மதம் காரணமாக, மதவெறி காரணமாக இந்த பயங்கரவாதிங்க தாக்குறாங்க பாலஸ்தீனத்துல இருந்து. அவர்களுக்கு இந்த ஈரான் உதவி பண்ணுது. அதனால இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்குது, ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்குது. இப்போ நீங்க சண்டை போர், இது உலக யுத்தமாக வருமா அப்படியெல்லாம் நம்ம 1000 விஷயம் சொல்லலாம். ஆனா இதனுடைய அடிப்படை என்னன்னா மதவெறி தான், மதவெறி தான். அந்த மதவெறியையே ஒரு பிடிச்சிக்கிட்டு நம்ம ஊர்ல இருக்கவங்க, நம்ம ஆளுங்க, இந்தியாவில் இருக்கவங்க, தமிழ்நாட்டில் இருக்கவங்க என்னன்னா அப்படியே மொட்டையா எப்படி இஸ்ரேல் தாக்கலாம், போர் வேண்டாம், நிறுத்துங்க அப்படி. இவங்க ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ஏன் முஸ்லீம்களை தாக்குறீங்க, நிறுத்துங்க அப்படின்னுட்டு. அவங்க ஏன் தாக்குறாங்கன்னா, ஏன் பயங்கரவாதம் பண்ற, ஏன் தீவிரவாதம் பண்ற, மதத்தின் அடிப்படையில் எங்களை எதுக்கு தாக்குற, அதனால நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னுட்டு தான் அவங்க பண்றாங்க. அப்போ ஒரு பயங்கரவாதம் ஒடுக்கப்பட வேண்டுமா வேண்டாமா? இப்போ நம்ம ஆளுங்களை பொறுத்த மட்டும் பயங்கரவாதமாக இருந்தா என்ன, கழுத்தை வெட்டினா என்ன, தலையை வெட்டினா என்ன, கையை வெட்டினா என்ன, குண்டு போட்டா என்ன, அழிச்சா என்ன, முஸ்லீம் செஞ்சா அது சரி, முஸ்லீம் செஞ்சா நாங்கள் ஆதரிக்க தான் செய்வோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் நம்ம ஊரில் இருக்கவங்க எல்லாம் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இங்கே ஏன்னா இதை ஏன் அவங்க சொல்கிறாங்கன்னா, ஓட்டு வாங்கி ஒரு பொறுப்புக்கு வந்து அரசு பணத்தை கொள்ளையடிக்கிறது, சம்பாதிக்கிறது, அது வந்து அரசியல் ஒரு வியாபாரம் அவங்களுக்கு. ஆனால் அரசியல்ங்கிறது வியாபாரம் கிடையாது, அரசியல்ங்கிறது ஒரு சேவை. ஆனால் இந்த ஆளுங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அரசியல்ங்கிறது ஒரு வியாபாரம். அப்போ அந்த ஓட்டு வாங்குறதுக்கு நான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன், முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருக்கேன், கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இருக்கேன், இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்துக்கள் ஒரு அடியாக ஓட்டு போட மாட்டாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. பிரிஞ்சு பிரிஞ்சு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போது நான் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக, மைனாரிட்டிகளுக்கு ஆதரவு, நான் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவு, மைனாரிட்டிகளுக்கு ஆதரவு அப்படின்னு பேசுவாங்க. ஒரு 10 ஓட்டு கிடைக்கும். ஒரு 10 ஓட்டு கிடைக்குங்கிறதுக்காக அது எந்த அரசியலாக இருந்தாலும் எந்த கருத்தாக இருந்தாலும் அவங்களுடைய ஒரே கருத்து இந்து மதம் இல்லாத, இந்து மதத்துக்கு எதிராக வேற இந்த மைனாரிட்டி மதம், அதான் இஸ்லாமியமோ கிறிஸ்தவமோ ஒரு பிரச்சனைனா உடனே போய் நிற்பாங்க. பங்களாதேசத்தில் இந்துக்கள் வந்து ரொம்ப கொடுமையாக தாக்கப்பட்டாங்க சமீபத்தில். அப்பெல்லாம் குரல் கொடுக்கல. இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா இவங்க ஒன்றும் குரல் கொடுக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. ஆனால் மைனாரிட்டிகளுக்கு பிரச்சனைனா பேசுவாங்க. இதுக்கு 10 ஓட்டுக்காக இப்படி ஒரு பிழைப்பு தேவையா? வணக்கம்.